வணக்கம், உங்கள் Magisha Rajan. நாங்கள் வர்ற தீபாவளிக்கு பிரியாணி காம்போ போடுறோம். 1 கிலோ மட்டன் பிரியாணி, 1 கிலோ மட்டன், 1 kilo rice சேர்ந்து சாப்பிட்டா 7 பேர் ஃபுல் மீல் சாப்பிடலாம். 7 பேர்லேருந்து 8 பேர் சாப்பிட்டுக்கலாம். அது போக அரை kilo chicken gravy, pepper chicken அரை கிலோ, கால் கிலோ பிரெட் அல்வா, 4 முட்டை, வெள்ளரி ஆனியன் ரைத்தா வந்து நெல்லிக்காய் போட்டு ஆனியன் ரைத்தா கொடுப்போம். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸ்பெஷலாக இருக்கும். என்னென்னா அந்த ஆனியன் ரைத்தா சாப்பிடும்போது லைட்டாக புளிப்பு கலந்து இனிப்பு இருக்கும்போது சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஆனியன் ரைத்தா கொடுக்குறோம். இவை அனைத்தும் 2499 ரூபா. இதே மாதிரி சிக்கன் பிரியாணியும் போடுறோம். சிக்கன் பிரியாணினா 1 கிலோ அரிசி, 1 கிலோ சிக்கன் போடுவோம். அது வந்து 1 கிலோ சிக்கன், 1 கிலோ அரிசி, அதுவும் அதே மாதிரி 7 to 8 பேர் சாப்பிட்டுக்கலாம். அதையும் இதே காம்போ உண்டு. அரை கிலோ சிக்கன் கிரேவி, அரை கிலோ பெப்பர் சிக்கன், கால் கிலோ பிரெட் அல்வா, 4 அவிச்ச முட்டை. இதே ஆனியன் ரைத்தால ஆனியன் நெல்லிக்காய் போட்டு ஆனியன் ரைத்தா கொடுப்போம். இது ஸ்பெஷல். அது போக நாங்கள் ஸ்வீட் போடுறோம். ஸ்வீட்டில் எல்லா வகை ஸ்வீட் நாங்கள் போடுறோம். காரம், முறுக்கு, குறுக்குறை முறுக்கு போடுறோம். புதுசாக குறுக்குறை முறுக்கு எங்கிட்ட இருக்குது. எல்லாம் 299 ரூபாலேருந்து 800 வரைக்கும் ஸ்வீட் ஐட்டம், கார ஐட்டமும் இருக்குது. நீங்கள் எப்பவும் எனக்கு என்ன ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே ஆதரவு இப்பவும் கொடுக்கணும். நன்றி வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். Magisha Rajan.